Pepper fry கொண்டு வந்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க. வாவ், அவி செம்ம டேஸ்ட்டுங்க. வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா கோதுமை தோசையும் இன்னைக்கு காலையில் நம்ம என்னென்ன சாப்பிட போகிறோம் அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். வீடியோ போவோம். பாருங்களேன், வாவ். காலையிலே இன்றைக்கி நான் என்ன சாப்பிட போகிறோம்னா கோதுமை தோசையும் அப்புறம் வந்து கொடுரா மீன் வாங்கியிருக்கோம். அதை வந்து பெப்பர் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோம். ஸோ அதை தான் நம்ம சாப்பிட போகிறோம். எப்படிலாம் சாப்பிடுவோம்னு சொல்லி நம்ம வீடியோ பாருங்கள். ஸோ காலையிலே கோதுமை தோசையும் மீன் குழம்பும் அப்படி பரட்டி அடா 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 அப்படியே
வந்துருமா?
சுட சுட நம்ம பெப்பர் ஃப்ரை கொண்டு வந்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க. வாவ். வெளியில் பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்கள், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா மீன் சுட சுட ஆவி பறக்க ஹெட் தலை அடாடாடா. இதை பாருங்களா, அப்படியே எண்ணெயாக ஊறி போய் எங்கள் அம்மையை வித்தியாசமாக மிளகுத்தூளும் உப்பு மட்டும் போட்டு ரொம்ப சுடுதுங்க. ஆவி பறக்கிறது தெரியுதா? வாவ். இந்த மாதிரி யாராவது சாப்பிட்ருக்கீங்களா மீன் தலையை? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடாடாடா, ரொம்ப சூடாக இருக்குது. அதனால் அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம தோசையை சாப்பிடுவோம். அடி பெரட்டி காலையிலே கோதுமை தோசையும் மீன் குழம்பையும் வேறு லெவல், செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் கோதுமை தோசை அடுத்தாப்புல பாருங்க. அப்படி இந்த சைடு வந்து மீன் தலை பாருங்க. மீன் தலை அப்படியே நெய்யாக உருகுது. சாப்பிடுமா? பெப்பர் உடனே கரையுதுங்க. எப்படி இருக்கு பாருங்க. அடாடா, பெப்பர் தான் இல்லை, ரொம்ப டேஸ்ட். காலையில் எங்கள் அம்மா போட்டு மீனை போட்டு அடா அடா சதைய வர செம்ம டேஸ்ட் போங்க. மீன் வந்து அப்படியே மீனையும் பிச்சு ரொம்ப சுடுதுங்க. பிச்சு அப்படியே ஒரு கோதுமை தோசையை பிச்சு அப்படியே இதில் பெரட்டி அப்படியே இந்த மீனை தூக்கி இதில் வச்சு பெப்பர் வாயில் அப்படியே மிதக்கு. வேற லெவலு. மழையில் இந்த மாதிரி மீன் இதை சாப்பிடும்போது வெரி டேஸ்ட்.
மெத்த.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் கண்ணை பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க. அடா அப்படியே சொர்க்கத்துக்கே போன மாதிரி இருக்குது. இந்த மீன் மண்டையை ஃபஸ்ட்டு செதையை எடுப்போம். இது ஃபுல்லாக செதை தான். ரொம்ப சுடுதுங்க. எப்படி இருக்கு பாருங்க. வா, அவ்வளோமா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அது கொடுவா மண்டனோன்னா நெய்யாக உருகி போயிருக்கு. இப்போ மறுபடியும் கோதுமை தோசை அப்படியே நல்லா பிச்சு மீன் உள்ள சேதையை கொஞ்சம் உருகி போட்டு அடாடா அப்படியே வச்சு
கிணத்துக்கு கொண்டாந்து மீன் போடுறதுக்கு தான் சாமி.
அப்படியே சாப்பிட்றோம். செம்ம டேஸ்ட்டுங்க. அப்படியே உரிவமா மூளைய ஆவி பறக்க தெரியுதா? மீன் மண்டையெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இதே மாதிரி யாருக்கெல்லாம் மீன் மண்டை பிடிக்கும், மீன் மண்டை இந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்பா இங்கே பாருங்க, இதெல்லாம் மீன் தான். அப்பா மிளகு போட்டோன்னே அப்படியே சிறுன்னு மூளையில் ஏறுது. இந்த இருக்குது எல்லாத்தையும் பிறக்கி வச்சு அடாடாடா வேறு லெவல். கடைசியாக உங்களுக்கு மறுபடியும் எப்படி பறக்க பாருங்களா ஆவி.
செம்ம டேஸ்ட்டுங்க. பாருங்களேன், அப்படியே லாட் லாட்டாக எல்லாம் பிஞ்சு வந்துட்டு. பாருங்க, சிதைய பாருங்க.
எவ்வளோ சால மீன் வைக்கணும்?
ம் ம்
சால மீன் வைக்கணும்.
அப்படியே நெய்யாக தான் உருகுது பாருங்கள். மீன் மண்டையை பாதி முடிச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அப்படியே உதட்டெல்லாம் எரியுது. சரி, கடைசி உங்களுக்காக இதை எடுத்து மூளையே வந்துட்டுங்க. இதை விட வேறு என்ன வேணும்? செம்ம சாப்பாடு காலையில். இதே மாதிரி உங்களுக்கும் மீன் மண்டை பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய்.